அறுவடைக்கு தயாரா இருக்கிற நெல்லா இருந்தாலும் சரிங்க, சோளமா இருந்தாலும் சரி, எள்ளா இருந்தாலும் சரி, ஒரு ஆள் ஒரு மிஷின் ஒரு மணி நேரத்துல ஒரே ஏக்கர் அறுக்க முடியுமா? இந்த மிஷினால முடியும். இந்த 7 HP reaper வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க பயிர் பண்ணிருக்க சோளமா இருந்தாலும் சரிங்க, எள்ளா இருந்தாலும் சரி, நெல்லா இருந்தாலும் சரிங்க, இதெல்லாமே நீங்க வந்து அறுவடை பண்ண முடியுங்க. இதுல இது வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடை பண்ணி ஒரு பக்கமா சாட்சி கொடுத்துரும். நீங்க அதை வச்சு வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க கத்த கட்டி நீங்க வந்து உங்களோட யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க நம்ம 7 HP reaper வந்துட்டு பாத்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்கோம். இது வந்து ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெல்ட் டிரைவ்ல வந்துட்டு ஓடக்கூடியதுங்க. ஸோ இது மூலியமா என்னன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்க நேரா நிக்கிற சோளத்தட்டு சரிங்க, எள்ளா இருந்தாலும் சரி, நெல்லா இருந்தாலும் சரி, இதெல்லாமே அறுவடை பண்ணிக்க முடியும். இன்னொன்னு நம்ம reaper பயன்படுத்தும் போது என்னன்னா உங்களுக்கு ஆட்கூலி மிச்சமாகும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவு மிச்சமாகுங்க. இந்த reaper பயன்படுத்தும் போது ஒரு ஆள் இருந்தா போதுங்க, ஒரு ஏக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ரூபா செலவுல வந்துட்டு நீங்க வந்துட்டு இந்த reaper வந்து அறுத்து முடிச்சிடலாங்க. வந்துட்டு நம்ம ரீப்பர்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா 7 HP pure petrol engine கொடுத்துருங்க. இது 4 ஸ்ட்ரோக் இன்ஜினுங்க. என்னோட கியர் சிஸ்டம் வந்துட்டு பாத்தீங்கன்னா மொத்தம் 3 கியர் கொடுத்துருக்கோம். ஃபார்வர்ட்ல லோ கியர், ஹை கியருங்க. அதுக்கப்புறம் நியூட்ரல் கியர் ஒன்று கொடுத்துருக்கோம், ரிவர்ஸ் கியர் ஒன்று கொடுத்துருங்க. ஸோ இண்டிவிஜுவலா வந்துட்டு பாத்தீங்கன்னா ரீப்பருக்கும் சரிங்க, டிரைவுக்கும் சரிங்க, எல்லாமே தனித்தனியாக கிளச் கொடுத்துருக்குங்க. இன்னொரு அட்வான்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியாக திருப்புறப்ப டேர்னிங் கிளச் கொடுத்துருக்கோம். இந்த டேர்னிங் கிளச் வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் திரும்பினாலும் சரி, ரைட் திரும்பினாலும் சரிங்க, நீங்க ஈஸியாக ஒரு லிவர் பிடிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா லெஃப்ட் ரைட் நீங்க ஆட்டோமேட்டிக்கா இந்த ரீப்பர்ல திருப்பிக்கலாங்க. ஸோ இதனால ஓட்டுறதுக்கு வந்து சிரமம் அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. நீங்க எங்க வேணாலும் நீங்க ஒரு வரப்புல ஏத்துறீங்கன்னா கூட எந்த பிரச்சனையுமே கிடையாது. எல்லாத்துக்குமே இதுல அந்த சப்போர்ட் சிஸ்டம்லாம் வந்து கொடுத்துருங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வயலே வந்து கொஞ்சம் சேறு சகதியமா இருந்தா கூட அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வைடான வீல் வந்து கொடுத்துருக்கோம். இதனால என்ன உங்களுக்கு வந்து மண்ணில் பெதைறதோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு மண்ணில் கிரிப் கிடைக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1.5 இன்ச் வர உங்களுக்கு வந்துட்டு கீழ் நடத்துல இருந்து உங்களுக்கு கட் பண்ணியா இருக்குங்க. ஸோ இது மூலியமா என்னன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சோளத்தட்டா இருந்தாலும் சரி, நீங்க எந்த மாதிரி நேரா நிக்கிற பயிர் வந்துட்டு எல்லாத்தையும் நீங்க இதுல இருந்து அறுவடை பண்ணிக்க முடியுங்க. இதுல இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் யூஸுக்கும் இல்லாம நீங்க வந்துட்டு வெளியே விட்டு நீங்க வருமானமும் பார்க்க முடியுங்க. அதாவது நீங்க வாடகைக்கு பயன்படுத்தி நீங்க வருமானமும் பார்த்துக்க முடியுங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு விவசாயிக்கு கண்டிப்பா அது லாபகரமா தான் இருக்குங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ் எல்லா இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் இருக்கு, ஸ்பேர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது அதை பத்தி டவுட் வேணா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.